அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் அண்ட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த புட்டு வந்து புட்டு மேக்கர் எதுவுமே இல்லாமல் இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எப்படி இந்த புட்டு செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த புட்டு வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். இந்த பேனில் வந்து நான் வந்து ரெண்டு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து பச்சரிசி மாவு தான். இது வந்து லைட்டாக நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாவில் இருக்கிற ஈரத்தன்மை அதெல்லாம் வந்து போயிடணும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுறதுக்காக வச்சுக்கலாம். அது வரைக்கும் நாம் வந்து இட்லி பாத்திரம் வந்து சூடு பண்ணுறதுக்காக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி ஆட் பண்ணி ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே ஒரு துணி வந்து நல்லா ஈரம் ஈரம் பண்ணி அந்த துணி நல்லா பிழிஞ்சு இந்த மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த மாவில் நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இது வந்து எங்கள் அம்மா தான் செய்கிறாங்க இந்த ரெசிபி. இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து லைட் லைட்டாக தண்ணி தெளித்து மாவு வந்து இந்த மாதிரி ரப் பண்ணிகிட்டே வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துகிட்டே வாங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக வரணும் மாவு. நல்லா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இப்போ ஒரு நம்ம கையில் பிடிச்சா இந்த மாதிரி நிற்கணும். அது வரைக்கும் நாம் வந்து நல்லா மாவு வந்து நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள், ரவை மாதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் லம்ஸ் எல்லாம் உடச்சி விட்டுடலாம். உடச்சி விட்டுட்டு இப்போ வந்து அந்த இட்லி பாத்திரத்தில் வந்து அந்த துணி மேலே நாம் வந்து இந்த மாதிரி பரப்பி விட்டுடலாம். பரப்பி விட்டுட்டு நாம் வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் குக் பண்ணிவிட்டு மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மாவு வந்து எடுத்து இந்த மாதிரி கையால் நீங்கள் இந்த மாதிரி மெழுகு மாதிரி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நூல் மாதிரி இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டு குக் ஆகிடுச்சின்னு சொல்லி அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி நூல் மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இது மறுபடியும் பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது சூடாக இருக்கும்போதே இதில் நாம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது நல்லா கலந்துக்கோங்க கையால்.
நல்லா கலந்துட்டு இப்போ வந்து சூடு ஆறுனதுக்கப்புறமா நாம் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் சுகர் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா சுகர் ஆட் பண்ணுங்கள். இல்லைனா இது வந்து தண்ணி தண்ணியாக ஆகிடும். நான் வந்து ஒன்றரை கப் அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து துருவின தேங்காய் இருக்கு இல்லையா, அது வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கையால் மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும், நல்லா மிக்ஸ் ஆகும். அது எல்லா மாவுலேயும் நல்லா மிக்ஸ் ஆகும் ஸ்வீட்டு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். நல்லா டேஸ்டான சுவையான அரிசி மாவு புட்டு ரெடி ஆகிடுச்சி. இது நீங்கள் அப்படியும் சாப்பிட்லாம், இல்லைன்னா இதில் நீங்கள் பால் காய்ச்சின பால் வந்து இதில் ஆட் பண்ணிட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு மூணு நாள் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். தேங்காய் ஆட் பண்ணலைன்னா நீங்கள் மூணு நாள் வைக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணனால நீங்கள் ஒரு ரெண்டு நாள் வைக்கலாம். நீங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.